வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, ஒரு ஸ்விங் டிரேடிங் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக செய்கிறது அப்படின்னு இந்த வீடியோவில் நான் புதிய அணுகுமுறையில் நான் விளக்கி இருக்கேன். ஒரு ஐந்து ஸ்டாக்குகளை வெற்றிகரமாக ஸ்விங் டிரேடிங் செய்து குறுகிய காலத்தில் ஆறு பர்சன்ட் லாபம் கிடைச்சிருக்கு. அந்த ட்ரேடிங்கை உங்களுக்கு முக்கியமாக ஸ்விங் டிரேடிங் செய்ய விரும்பும் புதிய ட்ரேடர்களுக்கு நான் இதை சமர்ப்பிக்க உள்ளேன். ஸ்விங் டிரேடிங் அப்படின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்டாக்கை வாங்கி சாதாரணமாக சில நாட்கள் அல்லது சில வாரங்கள் வரையிலான குறுகிய காலம் வைத்திருந்து அதனுடைய குறுகிய கால நகர்வால் லாபம் பார்க்கும் முறைதான் ஸ்விங் டிரேடிங். இந்த வீடியோவில் சராசரியாக பதினெட்டு நாட்களில் ஆறு பர்சன்ட் லாபம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு விளக்க வீடியோவை நான் இங்கே உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் இதை கடைசி வரைக்கும் தொடர்ந்து பார்த்து அந்த முறைகளை பின்பற்றினால் நீங்களும் அதிக லாபம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த ஸ்விங் ட்ரேடிங்கை எப்படி சுலபமாகவும் வெற்றிகரமாகவும் செய்யலாம் என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளவும். இங்கு நான் கையாண்ட அணுகுமுறைகளை பற்றி நான் விளக்க உள்ளேன். நான் சாதாரண கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னை தவிர ஹிக்கினாஷி கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னை பயன்படுத்தியுள்ளேன். இந்த ஹிக்கினாஷி கேண்டில்ஸ்டிக் மிகவும் சுலபமானது. இதில் கன்ஃபியூஷன் எதுவும் இல்லை. எனவே நீங்கள் தைரியமாக இந்த ஸ்விங் ட்ரேடிங்கை அணுகுவதற்கு இது சுலபமாக இருக்கும். ஐந்து ஐந்து மற்றும் முப்பத்தி நாலு இஎம்ஏ இண்டிகேட்டர் நான் பயன்படுத்தி இந்த ஸ்விங் ட்ரேடிங்கை செய்துள்ளேன். சார்ட் விஷயத்தில் நான் daily time frame daily time ஃப்ரேமை நான் இங்கு ஃபாலோ செய்துள்ளேன். இதை இந்த மூன்று முக்கிய விஷயங்களும் இந்த ஸ்விங் ட்ரேடிங்கு வெற்றிகரமாக அமைய வாய்ப்புள்ளது. எனவே இந்த அணுகுமுறையை கையாளுவது நல்லது. இதை நான் இந்த ஸ்விங் ட்ரேடிங்கை நான் எப்படி செய்தேன் என்பதை இங்கு நான் விளக்குகிறேன். இந்த முக்கிய அமைப்புகளாக நான் ஐந்து கம்பெனி ஸ்டாக்குகளை மட்டும் தேர்ந்தெடுத்துள்ளேன். நிஃப்டி ஃபிஃப்டி, நெக்ஸ்ட் ஃபிஃப்டி போன்ற பகுதியில் உள்ள ஸ்டாக்குகளை மட்டும் நான் தேர்ந்தெடுத்து ஐந்து ஸ்டாக்குகளை இந்த ஸ்விங் ட்ரேடிங்காக நான் எடுத்துக்கொண்டுள்ளேன். ஒவ்வொரு ஸ்டாக்கிலும் ஐந்து எண்ணிக்கை மட்டுமே வாங்கப்பட்டுள்ளது. அதிக எண்ணிக்கை வாங்காமல் ஒவ்வொரு கம்பெனியிலும் ஐந்து எண்ணிக்கை உள்ள ஸ்டாக்குகளை மட்டும் நான் வாங்கி இந்த ஸ்விங் ட்ரேடிங்கை செய்துள்ளேன். சராசரியாக ஸ்விங் டிரேடிங் செய்த நாட்கள் கிட்டத்தட்ட பதினெட்டு நாட்கள் இந்த லாபத்தை என்னால் அடைய முடிந்தது. மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய். மொத்த விற்பனை மதிப்பு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய். எனவே எனக்கு கிடைத்த மொத்த லாபம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாய். இந்த நாள் இந்த லாப விகிதாச்சாரம் ஆறு சதவீதமாக வருகிறது. இந்த ஸ்டாக் இந்த ஸ்விங் ட்ரேடிங்க்குக்கான ஸ்டாக்காக நான் L and T, D L F, Chola Finance, United Breweries, Godrej Properties ஆகிய ஐந்து ஸ்டாக்குகளை மட்டும் நான் தேர்ந்தெடுத்து ஸ்விங் டிரேடிங் செய்துள்ளேன். எனவே இந்த ஐந்து ஸ்டாக்குகளும் நல்ல மோமெண்டம் கொடுக்கக்கூடிய ஸ்விங் ட்ரேடிங்க்கு ஏற்ற ஸ்டாக்குகளாக இருக்கின்றன. எந்த ட்ரேடிங்காக இருந்தாலும் நம்ம நிஃப்டி ஃபிஃப்டி எப்படி நகர்கிறது என்பதை பொறுத்து தான் நாம் நம்மளுடைய ஸ்விங் டிரேடிங் அமைகிறது. இந்த ஸ்விங் டிரேடிங் புல்லிஷாக இருக்கணும் அப்படின்னாக்கா நிஃப்டி ஃபிஃப்டி நல்ல புல்லிஷ் ட்ரெண்டிங்கில் இருக்கணும். எனவே இந்த நிஃப்டி ஃபிஃப்டி ஏப்ரல் மாதத்தில் இந்த நிஃப்டி ஃபிஃப்டி புல்லிஷாக இருப்பதற்கான அந்த அறிகுறிகள் இங்கு காட்டப்பட்டுள்ளன. முப்பத்தி நாலு இஎம்ஏக்கு மேலாக இது தொடர்ந்து புல்லிஷாக போய்கொண்டிருந்ததால் ஸ்விங் டிரேடிங் முறையை நான் தேர்ந்தெடுத்தேன். எனவே நிஃப்டி ஃபிஃப்டியினுடைய புல்லிஷ் மூமெண்ட் நம் ஸ்விங் ட்ரேடிங்க்கு முக்கியமாக அமைகிறது. எல்என்டி ஸ்டாக்குகளை பார்க்கவும். எல்என்டி ஸ்டாக்கில் நான் மூவாயிரத்தி அறநூறு ரூபாய் இருக்கும் பொழுது நான் வாங்கினேன். முதல் கிரீன் கேண்டில் முப்பத்தி நாலு இஎம்ஏக்கு மேலே முடிவடைந்துள்ளது. அந்த ஸ்டாக்கு அந்த ஸ்டாக்கில் அந்த கேண்டிலில் வாங்காமல் அடுத்த கேண்டில் இந்த முதல் கேண்டிலுடைய ஹையை பிரேக் செய்யும்போது இந்த மூவாயிரத்தி அறநூறு ரூபாய் விலையில் இந்த எல்என்டியை வாங்கினேன். இது தொடர்ந்து மேல் நோக்கியே நகர்ந்து கொண்டு வந்தது. நான் எப்படி இதை விற்று விற்க முடியும் அப்படின்னு அப்படின்னு பார்த்தோமானா, இது வந்து இந்த ரெட் கேண்டில் ஃபைவ் இஎம்ஏ லைனுக்கு கீழே முடிவடையும் போது புல்லிஷ் ட்ரெண்டு முடிவதற்கான வாய்ப்பை அது காட்டுகிறது. எனவே அந்த கேண்டிலில் நான் இதை விற்று வெளியே வந்து விட்டேன். எனவே இந்த விற்ற விலை மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபாய். அதே போல் டிஎல்எஃப்பும் டிஎல்எஃப் வாங்கிய விலை எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு, விற்ற விலை தொள்ளாயிரத்தி இருபது. இதையும் இந்த கேண்டிலில் நீங்கள் பார்க்கலாம். இக்னாஷி கேண்டில் எவ்வளவு சுலபமாக இதை இந்த புல்லிஷ் மொமெண்ட்டை காட்டுகிறது என்று பாருங்கள். யுனைடெட் ப்ரூவரிஸ் மூணாவது ஸ்டாக்கு. இதனுடைய வாங்கிய விலை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு, அதன் விற்ற விலை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பது. எனவே முதல் கேண்டில் முப்பத்தி நாலாவது இஎம்ஏ மேல்தாக முடிவடைந்தது. அதுக்கு அடுத்த கேண்டிலில் இது இந்த ஸ்டாக் வாங்கி அந்த ரெட் கேண்டில் ஐந்து இஎம்ஏக்கு கீழே போகும்போது அதை விற்று வெளியே வந்து விட்டேன். அதே போல் தான் சோலா ஃபைனான்ஸும். சோலா ஃபைனான்ஸ் வாங்கிய விலை ஆயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு, விற்ற விலை ஆயிரத்தி இரநூத்தி பத்து. கோட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் அதனுடைய வாங்கிய விலை ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினாறு, அதனுடைய விற்ற விலை ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது. இது எல்லாமே புல்லிஷ் மூமெண்டம் கொடுத்த நன்க நல்ல ஸ்டாக்குகள். இது என்னுடைய கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னை நன்கு கவனித்து பார்த்து வைத்துக் கொள்ளவும். இந்த வாங்கிய ஸ்டாக்குகளின் விவரங்களை நான் பட்டியலிட்டு காட்டியுள்ளேன். என்னுடைய எல்லாருடைய எல்லா ஸ்டாக்குகளுடையும் குவான்டிட்டி ஐந்தாகவே நிர்ணயித்துள்ளேன். எனவே மொத்த ஸ்டாக்குகள் வாங்கிய ஐந்து ஸ்டாக்களில் இருபத்தைந்து குவான்டிட்டிகள் வாங்கியிருக்கிறேன். எந்த தேதியில் வாங்கினேன் என்பதை குறிப்பிட்டுள்ளேன். அதனுடைய பை வேல்யூம் நான் கொடுத்துள்ளேன். இதனால் இந்த பை வேல்யூ ஐந்து ஸ்டாக்களுக்கும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஆகும். வாங்கி மற்றும் விற்ற ஸ்டாக்களின் முழு லாப விவரங்கள் ஒரு அனலிட்டிக்கல் டேபுலேஷன் மூலம் உங்களுக்கு தெளிவாக காட்டுவதற்காக இங்கு நான் கொடுத்துள்ளேன். இதில் வாங்கிய விலை, விற்ற விலை, எந்த விலைக்கு நான் விற்று எவ்வளவு லாபம் அடைந்தேன், ஒவ்வொரு ஸ்டாக்கிலும் எவ்வளவு லாபம் அடைந்தேன் என்பதை இது விளக்கமாக காட்டுகிறது. ஒவ்வொரு ஸ்டாக்கும் எத்தனை நாட்களில் என்ன லாபம் கிடைத்தது என்பதையும் காட்டி காட்டப்பட்டுள்ளது. உதாரணமாக எல்என்டி நாற்பத்தி ரெண்டு நாட்களில் தொள்ளாயிரம் ரூபாய் லாபம் கிடைத்துள்ளது. டிஎல்எஃப் எட்டு நாட்களில் இரநூத்தி நாற்பது ரூபாய் கிடைத்துள்ளது. சோலா ஃபைனான்ஸ் பதிமூணு நாட்களில் முந்நூற்றி எழுபத்தைந்து ரூபாய் கிடைத்துள்ளது. யுனைடெட் பிரூவரீஸ் பதினேழு நாட்களில் இரநூத்தி ஐம்பது ரூபாவும், ராஜ் காட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் பதிமூணு நாட்களில் பதினோ ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபாயும் லாபமாக கிடைத்துள்ளது. எனவே ஆவரேஜாக பதினெட்டு நாட்களில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் லாபம் நான் சம்பாதித்துள்ளேன். எல்என்டி ஐந்து பர்சன்ட் கெயினும், டிஎல்எஃப் ஐந்து புள்ளி ஐந்து பர்சன்ட் கெயினும், சோலா ஃபைனான்ஸ் ஆறு புள்ளி ஆறு பர்சன்ட் கெயினும், யுனைடெட் பிரூவரீஸ் ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்ட் கிரே கெயினும், காட்ரேஜ் ப்ராப்பர்ட்டிஸ் ஒம்பது புள்ளி ஏழு பர்சன்ட் கெயினும் கிடைத்துள்ளது. எனவே மொத்தமாக ஐந்து புள்ளி ஒம்பது எட்டு பர்சன்ட், கிட்டத்தட்ட ஆறு பர்சன்ட் லாபம் இதில் நான் சம்பாதித்துள்ளேன். எனவே இந்த அணுகுமுறையில் சுலபமாக ஸ்விங் டிரேடிங் செய்து லாபத்தை நாம் அடையலாம். எனவே இந்த அணுகுமுறையை நீங்களும் பின்பற்றினால் இந்த ஸ்விங் டிரேடிங் அதிக லாபம் தரக்கூடியதாக அமைகிறது என்பதை இங்கு நான் காட் உங்களுக்கு காட்டியுள்ளேன். நன்றி. லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.